ஹார்ட்னா ஹார்ட் தான். ஹார்ட்டே வந்து சூடு சார்ந்த ஒரு ஆர்கன். இது ஒரு பம்ப் மாதிரி, இது ஒரு மெஷின் அப்படின்னு சொல்லுவோம், பம்பிங் மெஷின். ஆனால் accupunture மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ இந்த லாஜிக்கும் மைண்டும் பெரும்பாலான இடங்கள்ல ஒத்து போகாது. யார் டாமினேட் பண்ணுவோம் அப்படின்னா
ஹார்ட் அட்டாக் நம்ம நியூஸ்லாம் படிக்கும்போது நல்லா ஃபிட்டாக இருக்கிறாங்க, நல்லா கட்டுடலாக இருந்தும் அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, ஜிம்மில் போகும்போது ஹார்ட் அட்டாக் வருது. இது ப்ரெடிக்டே பண்ண முடியல சார். அப்போ ஹார்ட் அட்டாக் அப்படின்றது என்ன சார்? ஒரு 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 மேஜிக் டிசீஸா? திடீர்னு ஒருத்தர் காலி பண்ணோன்னா அது அப்படி வந்துருமா? அது அது என்ன சார்? அது அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஒன்று, அது ஏன் அந்த மாதிரி திடீர்னு வருது?
ஹார்ட் அட்டாக் உண்மையிலுமே இது வந்து ஹார்ட் சப்ஜெக்ட் தான். ஹார்ட்னா ஹார்ட் தான். ஏன்னா ஹார்ட்டே வந்து சூடு சார்ந்த ஒரு ஆர்கன் accupunture முறைப்படி. நான் சொல்கிறது எல்லாமே accupunture முறைப்படி தான். அதனால் வந்து பதில்கள் கொஞ்சம் வந்து வித்தியாசமாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் என்னெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களோ அது கொஞ்சம் வந்து மாறுதலாக கூட இருக்கலாம். சில இடங்கள்ல வந்து இணைந்தும் போகலாம். இந்த ஹார்ட்டுங்கிற ஆர்கன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஹார்ட்டுங்கிற ஆர்கன் உடம்புல வந்து ஒரு முக்கியமான உறுப்பு. என்ன அப்படின்னா உடல் முழுக்க ரத்தத்தை சப்ளை பண்ணுது, பம்ப் பண்ணுற ஒரு மெஷின். ஸோ பம்ப் பண்ணுது. பம்ப் பண்ணதோடு இல்லாமல் அதுக்கப்புறம் உடம்பு ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டு அந்த பிளட் வந்து கன்சியூம் பண்ணி உடம்புக்கு யூஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பி யூஸ் பண்ண பிளட்டை மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து அந்த பிளட்டில் வந்து ஆக்சிஜன் வந்து இல்லாமல் இருக்கும், அதை கொண்டு வந்து மறுபடியும் பியூரிஃபை பண்ணி மறுபடியும் பாடிக்கு வந்து சர்க்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் இது வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது சடனாக ஹார்ட் அட்டாக் எங்கேருந்து வருது? இப்போ நான் சொன்னேன் இது ஒரு இது ஒரு இது ஒரு பம்ப் மாதிரி, இது ஒரு மெஷின் அப்படின்னு சொன்னேன், பம்பிங் மெஷின். ஆனால் accupunture மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, அப்படி மட்டும் அதை பார்க்காம அதுக்குள்ள அந்த ஹார்ட்டில் ஒரு சோல் இருக்குது அப்படின்னு பார்க்குது. இந்த மனம்தான் உடம்பை வந்து முக்கியமாக இயக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு நுண்ணிய கருவி, கண்ணுக்கு தெரியாத ஒரு கருவி. இதை தான் நம்ம நம்ம நம்மளை வந்து ஆட்டி படைக்குது. இன்னும் சொல்லணும்னா இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறதே இந்த மனம் தான். இந்த மனம் தான் வி பறந்து விரிஞ்சு இந்த உலகமாக இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் நடக்கிறது இந்த மனசுக்காக தான். இதை நீங்கள் வந்து நல்லா டி நல்லா ஷார்ப்பாக திங்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது புரியும், தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அதை யோசிக்காமல் கூட இருந்திருக்கலாம். இந்த மனம் இருக்கு இல்லையா, ரெண்டே ரெண்டு விஷயத்தால பிரிச்சிடலாம். என்ன அப்படின்னா, ஒன்று பிடிக்கும், இன்னொன்று பிடிக்காது, அவ்வளோதான், ரெண்டே விஷயம்தான்.
இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு தான் மனம் இயங்கும். இப்போ ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து என்ன கலர் பிடிக்குது அப்படின்னு கேட்டால் ப்ளூ கலர் அப்படி சொன்னாங்கன்னா, ஏன் ப்ளூ கலர் பிடிக்கும்? There is no reason. ஏன்னா ரீசன் வந்து இல்லாமல் இருக்கிறது தான் பிடிக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி பிடிக்காத அப்படிங்கிறதுக்கும் ரீசன் இருக்காது. ஏதோ எனக்கு பிடிக்கல, பார்த்தோன்னே எனக்கு பிடிக்கல, எனக்கு பிளாக் கலர் பிடிக்காது, ஹை பிளாக் அப்படின்னா அதுக்கும் வந்து காரணம் இருக்காது. அப்போ காரணம் இல்லாமல் பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிற ரெண்டே விஷயத்தை வச்சு தான் மனம் இயங்கிக்கிட்டே இருக்கும். அது வந்து லாஜிக் பார்க்காது. ஸோ லாஜிக்ங்கிறது ஆக்சுவலாக பிரெயினோடது. இப்போ இந்த லாஜிக்கும் மைண்டும் பெரும்பாலான இடங்கள்ல ஒத்து போகாது. யார் டாமினேட் பண்ணும் அப்படின்னா மைண்டு தான் டாமினேட் பண்ணும். லாஜிக் வந்து பெரும்பாலும் டாமினேட் பண்ணாது. பட் லாஜிக்கலாக டாமினேட் ஆகிறவங்களும் சிலர் இருப்பாங்க. அந்த சிலர் பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு உயரமான இடத்துல தான் இருப்பாங்க. வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்க பெரும்பாலானவங்க இந்த லாஜிக்கலாக ஒர்க் பண்ணுறவங்க தான். மனம் சார்ந்து ஒர்க் பண்ணுறவங்க நிச்சயமாக வந்து நிறைய பிரச்சனைகள் இருப்பாங்க. என்ன பிரச்சனை? வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அவங்க வந்து எப்படின்னா மனம் சார்ந்த பிரச்சனைகள்ல அவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த பிடிக்கும் பிடிக்காதுங்கிற அந்த ரெண்டு விஷயம் டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ பிடிக்காதுன்னு ஒரு விஷயம் நடந்ததுன்னா அவங்களால அதை வந்து டாலரேட் பண்ணிக்க முடியாது. பிடிக்குங்கிற ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அப்போது இந்த ஹார்ட்டுக்கு வந்து பிடிக்குது அப்படின்னு சில விஷயங்களை அவங்க லிஸ்ட் லிஸ்ட் போட்டு வச்சிருப்பாங்க. இது ஒரு ஒரு மனிதருக்கு வந்து வேறுபடும். ஒருத்தருக்கு பிடிக்குதுங்கிற விஷயம் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும், பிடிக்காதுங்கிற விஷயம் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். பிடிக்கிறங்கிற விஷயம் அவங்களுக்கு கிடைக்கணும், பிடிக்கலைங்க பிடிக்கல அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது. ஆனால் லைஃப் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு எல்லாருக்கும், இந்த பிடிக்காதுங்கிற விஷயம் அதிகமாக நடக்கும். அப்படி நடக்காட்டியும் எதெல்லாம் பிடிக்காம விஷயம் நடக்குதோ இதை தான் மனசு அதிகமாக பதிவு பண்ணி வச்சுக்கும். இதெல்லாம் ஆழ்மன பதிவாக உள்ளே இருக்கும். இந்த பிடிக்குதுங்கிற விஷயம் ஏதோ ஒன்று ரெண்டு தான் எனக்கு நடக்குது, எல்லாருமே வந்து இது இது பெரும்பாலானவங்க சொல்கிறத பார்த்துக்கலாம், எனக்கு மட்டும் வந்து வாழ்க்கையில் ஏன் அப்படி நடக்குது, எல்லாருக்கும் நல்லா நடக்குது, எனக்கு மட்டும் தான் தவறாக நடக்குதுன்னு வந்து நிறைய நிறைய பேர் புலம்புறதை பார்க்க முடியும். இவங்க எல்லாருமே accupunture தத்துவப்படி ஹார்ட் சம்மந்தப்பட்ட பேஷண்ட்ஸ் தான் இவங்க எல்லாருமே. ஏன் அப்படின்னா அந்த மைண்டுன்னு சொன்னா இல்லைங்களா, அந்த ஹார்ட்டில் இருக்கிற சோல் வந்து மைண்டு. இதனோட எமோஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாய். இப்போ ஜாயின்னு எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணணும், இதை ரெண்டாக பிரிக்கணும். ஒன்று வந்து லேக் ஆஃப் ஜாய். ஒரு ஒரு மனிதருக்கு வந்து வாழ்க்கையில் ஜாயே கிடைச்சிருக்காது, சந்தோஷமே கிடைச்சிருக்காது, ஒரே கஷ்டத்துலேயே வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கு அவங்களுக்கு சான்ஸே இல்லாமல் இருந்திருக்கும். இது ஒரு வகையான பிரச்சனை. இன்னொரு வகையான பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் எப்படின்னா எப்பவுமே ஜாய், ஒரே சந்தோஷம்தான், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, என்டர்டைன்மெண்ட்லேயே இருக்கணும், என்டர்டைன்மெண்ட் மோட்லேயே இருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கும் ஹார்ட்டில் பிரச்சனை வரும், லேக் ஆஃப் ஜாய் இருக்கவங்களுக்கும் ஹார்ட்டில் பிரச்சனை வரும்.
அப்போ ரெண்டு பக்கமுமே ஹார்ட்டில் பிரச்சனை வரும். மறுபடியும் நம்ம எந்த எதை யோசிக்கணும்? பேலன்ஸ். இந்த பேலன்ஸுங்கிறது தவறும் போது டிசீஸ் வருது அப்படிங்கிறது தான் அக்குபஞ்சரினுடைய அடிப்படை தத்துவம். இந்த அடிப்படை தத்துவத்துக்கு இதுவும் வந்து விதிவிலக்கு இல்லை. அப்போ ஹார்ட்டில் இருக்கிற அந்த எமோஷன் எமோஷனை நீங்கள் பேலன்ஸாக வச்சுருக்கும் போது அதிகமான சந்தோஷமும் இல்லாமல், சந்தோஷமே இல்லாமலே இருக்கிறதும் இல்லாமல், இந்த ரெண்டும் இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல சரியான மனநிலை நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு ஹார்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ ஹார்ட்டுக்கு வரக்கூடிய டிசீஸில் ரொம்ப மிக மிக அடிப்படையான விஷயம், மூல காரணம் அப்படின்னு சொன்னால் இந்த எமோஷன் தான். ஸோ இந்த எமோஷனை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டு இதுக்கப்புறம் இருக்கிற மற்ற விஷயங்களை நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணுறது ரொம்ப நல்லது. இதுக்கப்புறமும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஆனால் இதுதான் அடிப்படையான விஷயம். accupunture தத்துவப்படி இது ரொம்ப அடிப்படையான விஷயம். இதை சரியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி.